ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற வேன் வந்து சூப்பர் ஜிஎல் ஹையஸ் Vanவிற்பனைக்கு உள்ளது. விற்பனைக்கு இருக்கிற இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாரமல்ல என்ற இடத்துல வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த ஹையஸ் வேன் வேண்டுறது எப்படின்னு சொன்னால் நீங்கள் ரெடி காசுக்கும் வேண்டிய இயலும், லீசிங் வசதியும் செய்து தரப்படும். லீசிங்லேயே நீங்கள் வேண்டிய இயலும். இது எத்தனையாவது ஓனர்னு சொன்னால் இதில் செல்லர் வந்து எத்தனையாவது ஓனர்ன்னு சொல்லலை. இதில் மாடல் வந்து 113 சூப்பர் ஜிஎல் லாங் மாடல்னு சொல்லியிருக்காரு. எத்தனை கிலோமீட்டர் ஓடினன்றதும் விற்பனையாளர் தரலை. ஆனால் நீங்கள் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது மற்ற இது விஷயங்களை வந்து நீங்கள் விற்பனையாளர் இலக்கத்தை வந்து நான் வீடியோவில் இப்போ தாரேன், இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். நீங்கள் வந்து விற்பனையாளரோட நேரடியாக தொடர்பு கொண்டு வேன் சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் கதைச்சு கொண்டு இந்த வேனை வேண்டுறேன்னு சொன்னால் லீசிங் வசதிகளும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தருவார். நீங்கள் வேண்டிக் கொள்ள இயலும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு சின்ன சப்போர்ட்டோடு தாங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.